ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உன்னை ஆசீர்வதிச்சு உன் வீட்டில் மங்களகரமான நல்ல காரியங்கள் நடக்கணுன்ற நினைப்போட இந்த குங்குமத்தை கொண்டு வந்தேன். நீயும் அதை மனசார தொட்டு விட்டாய்தானே? இந்த குங்குமத்தை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா மங்கள காரியங்களும் மகிழ்ச்சி கிடைக்கும் விதத்தில் நடக்க போகுது. பொறுமையாய் நீ காத்திருந்ததற்கான பலனை இப்போது உனக்கு கொடுக்க போறேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் உன்னை கைவிடாம காப்பாத்துவேன் செல்லமே. உன்னை சரியான பாதையில் வழி நடத்தி வாழ வைக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீயும் எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். உனக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் தந்து வாழ வைக்க இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். உனக்காக நீ என்கிட்ட பெருசா ஆசைப்பட்டு காசு பணம் செல்வம்னு எதையும் கேட்டதில்லை. ஆனா உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உண்மையான பாசம் கொண்ட, உண்மையான பக்தி கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்காகவே என் அருளால அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். என் ஆசீர்வாதம் இனி எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில எந்த நிமிஷத்துல வேண்டுமானாலும் மாற்றம் வந்துவிடும் என்பதை புரிந்து கொள். உனக்கான நல்ல மாற்றத்தையும் உனக்கான நல்ல காரியங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீயே யோசிக்காத சமயங்கள்ல திடீர்னு உனக்கான நல்லது நடக்கதான் போகுது. நீ எப்போதும் எதையும் மனசுல யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட வேணாம். நான் உன் கூட இருக்கிறேன்றதே உனக்கு மிகப்பெரிய பலம்தான் என் செல்லமே. யார் உனக்கு எதிராக என்னதான் ஆட்டம் ஆடினாலும் ஏன் ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாமே மாறி போயிடும். நீ கவலை இல்லாம உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து வழிநடத்த தயாராகு. படிப்படியாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து சேரும். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைக்க போறேன். சில விஷயங்கள் நீ இழந்திருக்கிறாய், சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகி போயிருக்கு. அதெல்லாம் ஏன் நடந்ததுன்னு அந்த காரணங்களை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ சில விஷயங்களை இழந்த போது, சில விஷயங்களும் உறவுகளும் உன்னை விட்டு பிரிஞ்சு போன போது மறுபடியும் இந்த தவறை செய்யவே கூடாதுன்னு முடிவெடுத்தால் மட்டும்தான், தவறுகளை தவிர்த்தால் மட்டும்தான் இனிமே உன் வாழ்க்கையில நீ உறுதியாக ஜெயிக்க முடியும். எப்போதுமே எதையாவது இழந்த பிறகுதானே அதன் மதிப்பு உனக்கு புரிய வருகிறது. எப்போது எதை இழந்தாலும் அதன் அருமையை உணர்ந்து அதை புரிந்து கொள்ள தயாராகு. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் ஒப்படைக்கிறதுக்கு இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னோடு இருக்கும் விஷயங்களின் அருமையையும் இனி உன்னிடம் வந்து சேரப்போகும் விஷயங்களின் இனிமையையும் நீ புரிந்து நடந்து கொள். உனக்காக வரம் கொடுக்க தயாராக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய வாய்ப்பையும் சரியாக பாதுகாத்து சரியான வழியில பயணம் செய்ய தயாராகு. நான் உனக்கு கொடுக்க போகும் அனைத்தும் உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது. உன் வாழ்க்கையில ஏன் ஆசீர்வாதம் நிறைஞ்சு நிற்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். என்னை நினைத்து வழிபடும் உனக்கு எல்லாவற்றையும் மிக சிறப்பாக செய்து கொடுப்பேன். உன்னுடைய முயற்சியும் நீ என் மேல வச்சிருக்க அளவு கடந்த பக்தியும் இப்போது உனக்கான வெற்றியை தரப்போகுது. உன் வேண்டுதல்களுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக பதில் தருவேன் என் செல்லமே. உன் மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களையும் நல்ல வார்த்தைகளையும் வச்சுக்கோ. உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நீ பேசுகிற நல்ல வார்த்தைகளும் தான் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றப்போகுது. அது மட்டும் இல்ல, நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களையும் நற்காரியங்களையும் கூட நான் உனக்காக நடத்தி தருவேன். உன் மனக்கவலைகள் அனைத்தும் கரைந்து போய் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் என் அருளால தடையின்றி உனக்கு நடக்கும். முதல்ல இது நடக்குமோ நடக்காதோன்ற அந்த பயத்தை நீக்கிவிட்டு உறுதியோட முன்னேறிப்போ. நீ எதிர்பார்த்த பணம் உன் கைக்கு வந்து சேரும். உன் முயற்சிகள் ஒருபோதும் வீண் போகாது. உன் நேர்மையான எண்ணங்களுக்கு இந்த வராகி அம்மா எப்போதும் துணையாக நிற்பேன். நீ செய்கிற எல்லா செயல்களிலும் நிச்சயமாக நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நீ எந்த தடையும் உன் பாதையை முடக்க முடியாது. நான் உன் பக்கமா உனக்கு துணையா ஆதரவா இருக்கும்போது நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. தினமும் நீ கண் விழிக்கும் போது எவ்வளவு சோர்வாக இருக்கிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். இரவு முழுவதும் சரியா தூங்காம எதையாவது யோசிச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டே இருக்கிறதால தான் உன் உடம்பும் மனசும் ரொம்ப சுமையாகி சோர்ந்து போயிருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இரவு நேரத்துல சீக்கிரமே தூங்க பழகு. உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில வச்சிட்ட பிறகு இனிமே நீ மனசுல எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்வு செழித்து உனக்கு ஆரோக்கியம் உண்டாகி ஆயுள் நீடித்து ஆசீர்வாதம் கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். என் அன்பு பிள்ளையான நீ இனிமே எதுக்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் கடந்து உனக்கான இஷ்டப்படி உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி இந்த வராகி அம்மா பார்த்துக்கிறேன். உன் மனச்சுமைகளை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான வெற்றிகளை மட்டும் உன் கைகளில் தருவேன் என் செல்லமே. உன் கர்மாக்கள் எவ்வளவு வலுவானதாக பலமானதாக இருந்தாலும் என்னை நம்பி வணங்கி ஆரம்பிக்க உனக்கு எந்த கவலையும் இனி பெருசா தெரியாது.
நீ எந்த விதத்தில் முயற்சி செய்தாலும் அதில் எந்த சிக்கலும் பிரச்சனையும் வராம இந்த வராகி அம்மா உன்னை காப்பாத்துறேன். நீ மட்டும் பொறுமையா இருந்தீனா எல்லாமே உனக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் நடக்கும். உன் கர்ம வினைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான வெற்றிகளை இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனிமே என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையில எதுவும் செய்ய முடியாது. யாராவது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க தான் துயரப்பட்டு துக்கப்பட்டு போவார்கள். உன் எதிர்காலம் கண்டிப்பா உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில பற்றி எரிந்த நெருப்புகள் எல்லாம் மெல்ல மெல்ல அணையத் தொடங்கும். உன்னை வஞ்சித்தவர்களும் உனக்கு துரோகம் செய்தவர்களும் கெடுதல் நினைத்தவர்களும் கூட காலத்தால அடங்கி போவாங்க. நீ எப்போதும் உன் பக்கம் எந்த தவறும் இல்லாம எல்லாவற்றையும் சரியாக சிறப்பாக செய்ய பழகு. எந்த பெருந்துன்பத்திலும் நீ மாட்டிக்கொள்ளாமல் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா என் செல்லமே? நீ மறந்தாலும் உன்கிட்ட இருந்து நான் பெற வேண்டிய பக்தியையும் நம்பிக்கையும் கண்டிப்பாக பெற்றே தீருவேன். அதே போல நீ வேணாம்னு சொன்னாலும் மறுத்தாலும் அல்லது நீயே மறந்து போனாலும் கூட உனக்கு தேவையானதை நீ வேண்டி கேட்டதை உன் கைகளில் நிச்சயமாக நான் கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறப்போகுது. நீயே யோசிக்காத பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன்னை இதுவரைக்கும் யார் யார் தான் தேவைக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை இப்போதாவது புரிந்து கொள் என் செல்லமே. இனிமேலாவது தேவைக்கு உன்னை தேடி வருபவர்களிடம் கொஞ்சம் கவனமாறு. வாழ்க்கைனா என்னன்னு இப்போது கொஞ்சம் புரிந்து கொண்டாயல்லவா? இன்னும் நீ தெளிவாக புரிந்து கொள்வதற்கான நேரமும் காலமும் வரப்போகுது. இந்த வராகி அம்மா என் குங்குமத்தை தொட்ட உனக்காகவே நீ கேட்டதையெல்லாம் நடத்தி கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்ல விஷயங்களையும் நல்லபடியாய் நடத்தி தரப்போறேன். சில சமயம் என் மேல கோபப்பட்டு எதுவுமே வேணாம்னு கூட நீ சொல்ற. ஆனா பிரார்த்தனை செய்யும் போது மனசை அமைதியாக்கிக்கிட்டு மறுபடியும் கேட்க வேண்டியதை கேட்குற. உனக்கானதை நீ வேணாம்னு சொன்னாலும் கோபப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் கூட இந்த வராகி அம்மா உனக்கானதை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். நீ மிகப்பெரிய பொக்கிசமான என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது நீ கேட்டதை எப்படி உனக்கு தராமல் விடுவேன்? இதோ நீயே சற்றும் எதிர்பார்க்காத பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து உன்னை இன்பத்தில் மிதக்க வைப்பேன். நீயும் முழு மன நிறைவோட எனக்கு நன்றி செலுத்துவதற்கான நேரம் வந்துருச்சு. உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரப்போகும் இந்த வராகி அம்மா உனக்கான நல்ல காலத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையிலையும் உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். இனி அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வரப்போகுது. நடக்க போற எல்லா விஷயங்களையும் பார்த்து நீ மகிழப் போகிறாய் என் செல்லமே.
உன் சிக்கல்களையே நினச்சி நினச்சி உன் வாழ்வின் நிஜங்களை இழந்து விடாதே. உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளில் எல்லாம் மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை செய்ய பழகு. ஒவ்வொரு முறையும் மனசோட போராடிக்கிட்டு மகிழ்ச்சியின்றி வாழ்வதை விட மனசை அமைதியாக்கிக்கிட்டு மகிழ்ச்சியான நல்ல செயல்களை செய்ய பழகு. உன் சிக்கல்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. என் தரிசனம் உன்னை ஆசீர்வதித்து உனக்கான நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என் தங்கமே. சில நேரங்களில் கோபம் கூட பாசத்தின் ஒரு உருவம்தான். பாசம் வச்சிருக்கவங்க தான் தனக்கு தெரிஞ்சவங்க, தனக்கு நெருக்கமானவர்கள், தன்னுடைய உறவுகள் யாராவது தப்பு செய்யும் போது கோபமாக கண்டிப்பார்கள். அந்த கோபமான பாசத்தை எல்லாரும் எல்லார்கிட்டையும் காட்டிட முடியாது. உனக்கு பிடிச்ச ஒருத்தர் உன் மீது கோபப்பட்ட அக்கறையோடு எதையாவது சொன்னாங்கன்னா அவங்க உன்னை குறை சொல்றாங்க, குற்றம் சுமத்துறாங்க நினைக்காம அது உன் மேல அக்கறையோடு வந்த கோபம் என்பதை நீ புரிந்து கொள் என் செல்லமே. யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் நீ மனம் தளர வேண்டாம்னு நான் சொல்லியிருக்கேன். உண்மையான பாசம் ஒருபோதும் அழியாது. எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அவர்கள் உன் மீது உண்மையான பாசம் வைப்பவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா அதற்குரிய நல்லது நடந்தே தீரும். நீ எல்லார் மீதும் உண்மையான அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தினாலும் எல்லாரும் அதை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த வராகி அம்மா உனக்கு துணையா, உனக்கு ஆதரவா, உனக்கு பாதுகாப்பா, உனக்கு பக்கபலமாக இருந்து உன் மனதை அமைதியால் நிரப்பி காட்டுகிறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. கவர்ச்சியான வார்த்தைகளை பேசி அன்பு காட்டுவது போல நடிச்சு பேசி உன்னை ஏமாற்ற முயலுபவர்கள் உன் வாழ்க்கையில வந்தாலும் அவர்கள் சொன்ன பொய்கள் நீண்ட நாட்கள் நீடிக்காது, நிலைக்காது. பொய் சொல்றவனோட நன்மை எல்லாம் தற்காலிகம்தான். எப்போதும் உன் மனசுல உண்மையையும் நம்பிக்கையும் ஆழமாக வச்சுக்கோ. யார் உன்னை என்ன சொன்னாலும் கண்டு கொள்ளாமல் நீ சரியாக நடந்தாயே ஆனால் நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் என் செல்லமே. யாராவது உன்கிட்ட இனிமையா சிரிச்சு சிரிச்சு பேசி பொய்யா நடிச்சு உன்னை ஏமாத்தி சம்பாதிக்க நினைச்சாலும், உன்னிடமிருந்து அவங்க காரியத்தை சாதிக்க நினைச்சாலும் இந்த வராகி அம்மா வந்து உன்னை காப்பாத்திடுவேன். நீ எப்போதும் உன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உன் அறிவை திறந்து உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தயாராக இரு. அதற்கு உனக்கு தேவையான சக்தியையும் இந்த பொய்யான மனிதர்களையும் போலியான மனிதர்களையும் புரிந்து கொள்ளும் திறமையையும் இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்கிறேன். நீ நம்பிக்கையோட இருந்தினா நல்லதே உனக்கு நடக்கும். தனிமையில் நீ வடித்த கண்ணீரும் இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் ஒருபோதும் வீணாக போகாம எல்லாத்தையும் ஒரு நல்ல முடிவுக்கு நான் கொண்டு வருவேன். உன் துயரங்களையும் துக்கங்களையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதையும் நன்மைகளையும் உன் வாழ்க்கையில நானே நடத்தி முடிப்பேன். உன்னை கண்டு வேணாம்னு ஒதுக்கி வச்சவங்களே உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு, உன்னை தேடி வரும் அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன். என் அன்பு பிள்ளையான நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். சின்ன வயசுல இருந்து உன் மனசுல பதிந்த கஷ்டங்களால எதிர்காலத்தை பற்றிய பயம் அவ்வப்போது உனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கதை நான் பார்க்கிறேன். எப்போதுமே வாழ்க்கை இப்படியே கஷ்டமானதாக இருந்து விடாது. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயம் கொள்ளாதே. கண்டிப்பா உன் எதிர்காலம் சிறப்பானதாக அழகானதாக இருக்கும்படி நான் செய்றேன். எல்லா பயத்தையும் கவலைகளையும் துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதையும் நான் செஞ்சு கொடுப்பேன். உனக்கு வரும் சோதனைகள் எல்லாமே உன்னை உன் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தயார்படுத்துவதற்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் எதை செஞ்சாலும் அதுக்கு 1000 காரணம் இருக்கும். இப்போது நான் உனக்கு கொடுக்கும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கூட ஏன் வராகி அம்மா எனக்கு வலிமையை தருவதற்காக நன்மையை செய்வதற்காக தான் கொடுக்கிறார் என்பதை புரிந்து ஏற்றுக்கொள். என்னை முழுவதுமாக நம்பக்கூடிய உனக்கு எந்த கஷ்டங்களும் வரவிட மாட்டேன். எல்லாவற்றையும் நல்ல விதமாக நன்மையாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கலங்குனினா என் மனசு கலங்கும். அதனாலதான் உன் கரத்தை பிடித்து வழி நடத்துவதற்காக இந்த குங்குமத்தை தொடச் சொன்னேன். உன்னுடைய எல்லா போராட்டங்களுக்கும் நான் வெற்றியவே முடிவாக கொடுப்பேன் என் செல்லமே. இந்த மாதத்திலேயே உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில ஒரு இனிய மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றம் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றப் போகுது. என் அருள் உன்னுடன் உனக்கு துணையாக ஆதரவாக உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலை கொள்ளவே வேண்டாம். நீ எதெல்லாம் எதிர்பார்த்தியோ அது அத்தனையும் சிறப்பாக வெற்றிகரமாக இந்த வராகி அம்மா நானே நடத்தி முடிப்பேன். நீ ஜெயிக்கிறதுக்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. இனி எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாகவே நடந்து முடியும். இத்தனை காலம் தாமதமான விஷயங்களும் நீ தாழ்ந்து போயிட்டதா நினைச்ச விஷயங்களும் சரியாகி இப்பொழுது உயர்வானதாக வெற்றிகரமானதாக உன் வாழ்வில் நடக்கப் போகுது. யார் உன்னை மதிச்சாலும் மதிக்காட்டியும் நீ எதையும் கண்டு கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில நீ சிறப்பான மதிப்பை பெறும் அளவுக்கு மாபெரும் வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எல்லா சோதனைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.